அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி மூ உலகத்தையும் பார்க்கும் இந்த கடவுளுக்கு நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உண்டு. இந்த கடவுளுக்குன்னு தனி கோவில்கள் எங்கேயும் இல்லை. இப்போ சில இடங்கள்ல சிறிய ஆலயங்கள் கட்டப்படுது. அதில் வழிபாடுகளும் முறையாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி நாம் நோய் தீர வணங்க வேண்டிய அந்த தெய்வம் யாரு? நோய் மட்டும் தீர்வது மட்டுமல்ல, இந்த பொருளால் நமக்கு பணவசியம் எப்படி ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. maha periyava aanmegam இந்த யூடியூப் சேனல் இப்போ புதிதாக ஆரம்பித்திருக்கிறேன். இந்த சேனலில் தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர தாந்திரீக மாந்திரீக பரிகாரங்களும் கூட இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுடைய ஒரு தனி சிறப்பு, நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். எனக்கு இந்த மந்திரம் சொல்ல தெரிலங்க, நீங்கள் அந்த விளக்கேற்ற சொன்னதில் எனக்கு கொஞ்சம் புரிதல் இல்லைங்க, அதை எத்தனை மணிக்கு ஏற்றணும், என்ன டவுட் வந்தாலும் சரி வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை நம்ம சேனல் சார்பாக செய்துட்ருக்கிறோம். 30 ரூபாய் மட்டும்தான். இந்த திட்டத்தில் நீங்கள் எங்களோடு இணைய ரூபாய் 30 செலுத்தினால் போதும். இந்த திட்டத்தை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்களும் செய்து கொடுக்கப்படும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. அதிலும் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியிலான கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம செல்போன் பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறது, இதெல்லாம் சரி செய்யறதுக்கான சிறப்பு பரிகாரங்கள் செய்து கொடுக்குறோம். மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லோருக்கும் நோய்களை நீக்கி ஆரோக்கியத்தை வரமாக கொடுக்கக்கூடிய அந்த தெய்வம் தன்வந்திரி பகவான். இவருடைய மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்கள் எப்பேற்பட்ட நோயும் தீரும். இந்த பதிவில் அந்த மந்திரத்தையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. இந்த மந்திரத்தை தினம்தோறும் 21 முறை சொல்லிட்டு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோய் பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். இந்த தன்வந்திரி பகவானை முக்கியமாக வணங்குறதுக்குரிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, திரியோதசி, சனிக்கிழமை. இந்த நாட்களில் நீங்கள் வணங்கணும். அப்படி வணங்கும் போது அன்று இரவு தினமுமே செய்யலாம். குறிப்பாக நீங்கள் மந்திரம் சொல்லி வணங்க போகிறீங்க அப்படின்னா அந்த நாளில் அன்று இரவு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யுங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் வசம்பு. இந்த வசம்பு பேர் சொல்ல மாட்டாங்க. அதோட பேரே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை அந்த சைடெலாம் அதோடைய பேரே பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த வசம்பை பிறந்த குழந்தைகள்லேருந்தே பயன்படுத்துவாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு உரசு மருந்துன்னு ஒன்று ஊற்றுவாங்க. அந்த காலத்தில் ஒரு கருங்கல் வச்சுக்குவாங்க. இப்போ அதை நிறைய பேர் செய்கிறதில்ல, ஒரு சிலர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சின்ன கருங்கல் எடுத்துக்குவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வசம்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருங்காயம், கண்டங்கத்திரி, இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கும். ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய்ன்னு சொல்லி இந்த எல்லா பொருட்களையும் தாய்ப்பாலில் தொட்டு கல்லை உரசி குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க, எந்த நோயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதில் வந்து இந்த முக்கியமாக இடம்பெறக்கூடியது தான் இந்த பேர் சொல்லாதது. இந்த பேர் சொல்லாததை உரசி ஊற்றும் போது அந்த குழந்தைக்கு எந்த நோயும் வராது. அதே நேரத்தில் அந்த குழந்தையோட நினைவாற்றலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. உங்கள் வீட்டில் இப்போ குழந்தைகள் பிறந்திருக்காங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வசம்பை ஒரு துண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வசம்பை ரெண்டு விஷயத்துக்கு நாம் பயன்படுத்த போகிறோம். ஒன்று வந்து நோய் தீர்வதற்கு, இன்னொன்று கடன் தீர்வதற்கு. நோய் தீர்வதற்கு வந்து நீங்கள் இதை தொப்புள்ள தடவணும். கடன் தீர்வதற்கு இதில் நீங்கள் நெத்தியில் வச்சுக்கணும். ஒரு நல்ல விளக்கு பொருத்தி வச்சுக்கோங்க. நல்ல விளக்குனா நெய் விளக்கு ஒன்று பொருத்தி வச்சுக்கோங்க. பொருத்தி வச்சுட்டு நெய்யில் அந்த வசம்பை லேசாக தொட்டுட்டு அதை அப்படியே அந்த நெருப்பில் காட்டுங்க. கொஞ்சம் கருக ஆரம்பிக்கும். கருகுன உடனே அதை எடுத்து அந்த கருங்கல்ல உரசி அப்படியே எடுத்து அதை வந்து தொப்புளில் வச்சுக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, அதுவும் குறிப்பாக அந்த மந்திரம் சொல்கிற நாளில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வசம்பு கறியை நீங்கள் தொப்புளில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. அதுவும் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்காங்க, ஒரு 12 வயசு குழந்தை, 13 வயசு குழந்தை இருக்காங்க, அடிக்கடி வயிற்று வலிக்குன்னு சொல்கிறாங்க, அவங்க சாப்பாடு ஜீரணமாக மாட்டேங்கி, அவங்களுக்குலாம் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வயிறு சம்பந்தமான கோளாறுகளுமே நீங்கும். அதே நேரத்தில் கண் திருஷ்டி தோஷங்கள் கண்டிப்பாக அண்டாது. இரண்டாவது வந்து உங்களுக்கு கடன் தீர்வதற்கு என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நெய்யில் சுட்டு அந்த வசம்பை வந்து நீங்கள் நெருப்பில் காட்டி அந்த கறியை நெத்திலையும் உச்சந்தலையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி பச்சிளம் குழந்தைகள் நம்ம வெளியில் தூக்கிட்டு போகும்போது காற்று கருப்பு படக்கூடாது, பச்சை பறவை பறக்கிற நேரத்தில் போகக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் வெளியே போகும்போது இந்த வசம்பை சுட்டு உள்ளங்காலில் தடவிட்டு போனீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இதை மாதிரி தோஷங்கள் அண்டாது. குறிப்பாக பாலாரிஷ்ட தோஷமும் அண்டாது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப எளிமையானது தான், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஒரே ஒரு துண்டு வசம்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வரும், அது ஒரு 3 மாதத்துக்கு வரும். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்களேன். ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் இருக்கும், பொருளாதார ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது. எதையுமே சிந்திச்சு யோசிச்சு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில அற்புதங்கள் நிச்சயமா நடக்குங்க. இப்ப நான் சொன்ன தகவல் போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து இந்த சேனல்ல வர இருக்கு. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அது மாதிரி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது என்ன கருத்துக்களாக இருந்தாலும் சரி, நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமா திருத்திக்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு தன்வந்திரி பகவானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம், ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம்னு கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக தன்வந்திரி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.